ஒரு நாள் குட்டி கரடி பப்பு விளையாடிக் கொண்டே தேன் தேடியது. அதற்கு தேன் ரொம்ப பிடிக்கும். அம்மா கரடி சொன்னாங்க, பப்பு பெரிய தேன் கூடுகளுக்கு அருகே போகாதே, அங்க பெரிய தேனீகள் இருக்கும். ஆனா பப்பு கேட்கவில்லை. எனக்கு தேன் வேணும், நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அது ஒரு பெரிய மரத்துக்கு மேலே ஒரு பெரிய தேன் கூடு பார்த்துச்சு. அது மெதுவா தன் குட்டி கரங்களால தேன் எடுக்க ஆரம்பிச்சது. அருமையான தேன் என்று சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டு இருந்தது. அதே நேரத்துல பெரிய தேனீ பறந்து வந்தது. யாரு நம்மளோட தேன் எடுத்தது என்று கோபமாக பஸ் என்று பறந்துச்சு. பபு பயந்துட்டு வேகமா ஓட ஆரம்பிச்சது. அது ஓடிக்கிட்டே ஒரு சிறிய குகைக்குள்ளே நுழைஞ்சிச்சு. தேனீக்கள் அத தேடிக்கொண்டு இருந்துச்சு. அப்போ அம்மா கரடி வந்து, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, பொறுமையாக இருந்தா தேன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு பப்புவை கூட்டிட்டு போயிட்டாங்க. அதிகாலை தேனீக்கள் சென்ற பிறகு பப்புவுக்கு அம்மா ஒரு சிறிய பாதுகாப்பான தேன்கூடிலிருந்து தேன் எடுத்து கொடுத்தாங்க. பப்பு மகிழ்ச்சியுடன் கேட்டது, அம்மா, இனிமே பொறுமையா இருக்கேன், உங்களை கேட்டுதான் எல்லாமே செய்வேன்னு சொல்லுச்சா. கதை முரல்: அவசரப்பட்டு எதையும் செய்யக்கூடாது. பொறுமையாக இருந்தா நமக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும்.